அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார், وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த குர்ஆனுடைய ஆயத்துகளை, வசனங்களை அந்த மக்கள் கேட்டால் அந்த மக்களினுடைய கண்ணீரை தண்ணீரை கொட்டுவதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். எப்படிப்பட்ட குர்ஆன்! அதை சிந்தித்து சிந்தித்து அஞ்சுவதற்கு, அழுவதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். சகோதரர்களே, எப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெட்டுவதற்காக வேண்டி வந்தார்கள், இஸ்லாமை எதிர்ப்பதற்காக வந்தார்கள். அப்பொழுது உள்ளம் எப்படி இருந்தது? அப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்களை இஸ்லாமிலே வரவழைத்தது இந்த குர்ஆன் ஆகும், இந்த குர்ஆனுடைய வசனங்களாகும். ஆக எப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்களையும் மாற்றக்கூடிய அந்த தன்மையை கொண்டதுதான் இந்த குர்ஆன். இந்த குர்ஆனை சிந்தித்து சிந்தித்து ஓதுவதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். அன்பார்ந்த